செவ்வாய் லக்னத்தில் கூடாது, இரண்டில் பரவாயில்லை, நீச்சன் ஒரு பாவத்துவம், ஆனா இங்கே சுபத்துவமாக இருக்க வேண்டும். ஒரு நிலையில பார்த்தா இருக்கவும் கூடாது, கூடாதுதான் இங்கே. ஏன்னா இங்கே சுபத்துவத்தை தப்பா புரிஞ்சுக்குவீங்க நீங்க. அதனால ரெண்டுல செவ்வாய் இருக்கக்கூடாது, ஒண்ணுலேயும் இருக்கக்கூடாது, ரெண்டுலேயும் இருக்கக்கூடாது. ஆறுக்குடையவர் எட்டில் மறைகிறாரேன்னு கேட்டா கூட செவ்வாய் பாவத்துவம். செவ்வாய் வந்து இங்கே முன் யோசனை இல்லாத தன்மை, பாவத்துவமாக இருக்கக்கூடாது. செவ்வாய் இந்த இடத்துல ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கலாம், ஆனால் சுபத்துவமாக இருக்க வேண்டும். இங்கேயும் ஆறாம் இடத்தோட கனெக்ட் ஆவார், ஆறாம் இடத்தின் பலனை செய்வார். இருந்தாலும் லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து அது தாங்கக்கூடியதாக இருக்கும். பரவாயில்ல, பரவாயில்லை. ஆனா இங்கேயும் ரெண்டு டிக்கு போடக்கூடாது, ஏன்னா பிள்ளைங்களை கெடுப்பார். ஒரு டிக்கு தான். ஆறாம் இடத்தை செவ்வாய் ஒரு பாவப்பட்ட கிரகம், செவ்வாயும் சனியும். ஆறாம் இடத்தை பலன்களை செய்ய மாட்டார் என்றாலும் கூட இதை கெடுப்பார். சரி, இந்த இடத்துல இருக்கவே கூடாது. ஆறில் செவ்வாய் இருக்கவே கூடாது, இயல்பாக இருந்தாலே கெடுப்பார். ஏழில் செவ்வாய் ஒரு டிக்கு, அவரும் இருக்கக்கூடாது, இந்த இடத்துலையும் இருக்கக்கூடாது. ஏழில் செவ்வாய் ஒரு நிலையில இருக்கக்கூடாது. எட்டில் செவ்வாய் இருக்கவே கூடாது. ஒன்பதில் செவ்வாய் ஒரு டிக்கு, பத்தில் செவ்வாய் ரெண்டு டிக்கு, 11இல் செவ்வாய் ரெண்டு டிக்கு, மூன்று டிக்கு கூட கொடுத்துருவேன் இவங்க ரெண்டு பேருக்கும். 12இல் செவ்வாய் ஒரு டிக்கு. இவ்வளோதாங்க.